மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற எங்களுடைய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் அன்பு சகோதரர் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற்று காங்கிரஸ் பேரியக்க தலைவர்களுக்கு சந்திக்க வந்திருக்கிறார் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறோம் அவருடைய பணி சிறக்க வேண்டும் அவர் ஒரு இளைய அண்ணன் வைகோவாக நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளையும் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய உரிமைகளையும் அவர்களுக்காக குரல் கொடுப்பார் தமிழ்நாட்டு மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் அன்பு சகோதரர் துரை வைகோவுடைய குரல் ஒலிக்கும் அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு இமாலய வெற்றி பெறுவதற்கு எனக்கு உதவி புரிந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கும் அந்த இயக்கத்தின் சார்ந்த இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தைய அவர்களுக்கும் மறுமலச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் இயக்க தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க தெரிவிக்க இன்று சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்தேன் என் எங்களுடைய இயக்கம் சார்ந்த நன்றியை தெரிவித்தேன் அவர்களும் என்னை வாழ்த்தினார்கள் நான் என் தந்தையார் போல தலைவர் வைகோ போல நாங்கள் செயல் நான் செயல்பட வேண்டும் என வாழ்த்தினார்கள் எங்களை பொறுத்தவரை மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேர் இயக்கம் பொது இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்கள் என்றைக்கும் மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வேர் ஊனாதவாறு நாங்கள் என்றைக்கும் ஒரு விழிப்புடன் நாங்கள் மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டில் மதவாத சக்திகளுக்கு இடமில்லை என்பதை இந்த தேர்தலில் தெளிவாக தெரிவித்துள்ளார்கள் பாஜக தனிப்பெறும் இல்லாம கூட்டணி கட்சியாக தான் அதாவது தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் அவங்க கொஞ்சம் ஒரு நியூட்ரலா நடந்திருந்தாங்கன்னா தேர்தல் இதே வேற ரிசல்ட்டே வேற மாதிரி இருந்திருக்கும் அதுதான் நம்ம அண்ணன் செல்வ பிறந்த கிட்டே நான் உள்ள தெரிவிச்சிருந்தேன் நான் நடுநிலைமையோடு தேர்தல் ஆணையம் செயல் செயல்பட்டிருந்தால் இனியும் கூடுதலாக ஒரு நூறு இடங்கள் நாங்கள் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று இன்று இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றி இருக்கும் நீங்க எக்ஸிட் போலே எடுத்துக்கலாம் நீங்க எக்ஸிட் போல எவ்வளவு ஒரு பொய்யான ஒரு இதை வந்து இன்னைக்கு அவங்க என்டிஏ கூட்டணி பாஜக கூட்டணி ஒரு எக்ஸிட் போல பொய்யான எக்ஸிட் போல கொண்டு வந்தாங்க வரும் காலங்களில் பொறுத்த வரைக்கும் மக்களும் சரி பத்திரிகையாளரும் சரி இது போன்ற எக்ஸிட் போலா இருக்கட்டும் ஒப்பீனியன் போலா இருக்கட்டும் இதை முதல்ல வந்து நம்ப கூடாதுங்கிறத எங்களுடைய இது எலெக்ஷன் கமிஷன் நீங்க எக்ஸிட் போல பல எல்லாத்தையும் முறியடிச்சு இன்னைக்கு காங்கிரஸ் தலைமையிலான தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி ஒரு நல்ல ஒரு வெற்றியை இது நான் பாஜக வீழ்த்த முடியாத ஒரு சக்தியை சக்திங்கிறத முறியடிச்சு அவர்கள் வீழ்த்தப்படலாம் வீழ்த்த வந்து இந்த தேர்தல் காமிச்சிருக்கு எங்களை பொறுத்தவரை என்னன்னா அவங்களுக்கு பாஜகவுக்கு அப்சல்யூட் சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது ஒரு கூட்டணி வச்சுதான் இன்னைக்கு அவங்க ஆட்சியை அமைக்க முடியும் அப்படி இருக்கும் பொழுது சென்ற முறை கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரு சர்வாதிகாரமான ஒரு ஆட்சியை வந்து அவங்க கொண்டு வர முடியாது இஷ்டத்துக்கு புதிய மக்களுக்கு எதிரான சட்டங்களை அவங்க கொண்டு வர முடியாது இது ஒரு வரவேற்பு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இட்ஸ் நியூ ஓ ஹாப்பி பிகினிங் தான் சொல்லுவேன் நான் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்